அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரத்துல ஐபிஎல் மேட்ச் வந்து நடந்ததுங்க. அதுல பாத்தீங்கன்னா அகமதாபாத் மோடி ஸ்டேடியத்துல ஆர்சிபி அணி பெங்களூர் அணியும் பஞ்சாப் அணியும் வந்து மோதிக்கிட்டாங்க. விராட் கோலியுடைய வாழ்க்கையில 18 வருடங்களுக்கு பிறகு இந்த ஆர்சிபி என்று சொல்லக்கூடிய பெங்களூர் அணி ஐபிஎல் மேட்ச்ல வந்து கப்பை வந்து வின் பண்ணிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம் தாங்க. ஒரு டீமுடைய அந்த கடின உழைப்புக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. சோ பெங்களூர் அணிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்காக கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, அங்க உள்ள கவர்மெண்ட் ஒரு நிகழ்ச்சி வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்றாங்க. சின்னசாமி ஸ்டேடியத்துல அரேஞ்ச்மெண்ட் பண்றாங்க. சோ அதுல வந்து ஒரு 50,000 ரசிகர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில 3 லட்சத்துக்கும் அதிகமான ரசிகர்கள் அங்க வந்து குமிஞ்சிட்டாங்க. பல்வேறு மாவட்டங்கள் மாநிலங்கள் இருந்தும் வந்து அந்த கிரிக்கெட் டீமை வந்து பாக்குறதுக்காக அவ்வளவு ரசிகர்கள் வந்திருக்கிறாங்க. ஏன்னா வெறித்தனமாக இருந்தது அந்த விளையாட்டு, அந்த ஐபிஎல் மேட்ச் அப்படின்றது. சோ மிகப்பெரிய ஒரு வெற்றி ரசிகர்களுக்கும் அந்த கர்நாடக அரசுக்கும் அந்த விளையாட்டு துறைக்கும். அப்படி வந்துட்டு அந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. பாத்தீங்க அப்படின்னா சின்னசாமி ஸ்டேடியத்துல இருந்து அந்த கவர்மெண்ட் அலுவலகம் இருக்கு இல்லையா, ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவ்வளவு கூட்டம் வந்து 3 லட்சத்துக்கு அதிகமான ரசிகர்கள் வந்து அந்த குமிஞ்சிட்டாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி 11 பேருக்கு மேல வந்து இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 50-60 பேருக்கு மேல வந்து காயம் ஏற்பட்டிருக்குது. சோ அந்த கவர்மெண்ட் இம்மீடியட்டா வந்து என்ன பண்றாங்கன்னா 10 லட்சம் ரூபாய், அதாவது கர்நாடக அரசுடைய முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் வந்து 10 லட்சம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்தவங்களுக்கு டி.கே. சிவகுமார் வந்து ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ராகுல் காந்தி சொன்னாரு. இப்படி எல்லா கட்சி தலைவர்களும் வந்து இரங்கல்கள் வந்து தெரிவிச்சுட்டாங்க. கர்நாடகால நமக்கு தெரியும் காங்கிரஸ் தான் ஆட்சியில இருக்குது. சோ அதனால ராகுல் காந்தியும் வந்து இரங்கல் வந்து தெரிவிச்சுட்டாரு. அப்படியே வந்துட்டு பாஜக அரசு என்ன பண்ணாங்க, பாஜக கட்சி என்ன பண்ணாங்கன்னா இதை அப்படியே வந்து அரசியல் பண்ணிட்டாங்க. அரசியல் பண்ண உடனே இவங்க என்ன பண்றாங்க, காங்கிரஸ்ல உத்தரப்பிரதேசத்துல நடந்த அந்த கும்பமேளா அதுல எத்தனை பேர் சிக்கி இறந்திருக்கிறாங்க அப்படின்னு இவங்க கேள்வி முன்வைக்க, இவங்க வந்துட்டு இந்த கூட்ட நெரிசல் வந்து சரியான ஒரு பாதுகாப்பு கொடுக்கிற கவர்மெண்ட், காவலர்கள் வந்து சரியா அதை பயன்படுத்தல, விளையாட்டுத்துறையை வந்து இதை சரியா எடுத்துட்டு வரலன்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள்ல அப்படி இப்படி சிக்கி பாத்தீங்க அப்படின்னா இத்தனை சாவு நடந்த போதும் ஸ்டேடியத்துக்கு உள்ள இந்த நிகழ்ச்சி வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. அவ்வளவு அக்கறை ரசிகர்கள் மீது அந்த அரசுக்கும் விளையாட்டுத்துறைக்கும் விராட் கோலி உட்பட எல்லா கிரிக்கெட் வீரர்களும் உள்ள வந்துட்டாங்க. நாமளும் தான் என்ன பண்ணிருப்போம், அந்த நிகழ்ச்சி வந்து ரத்து பண்ணிட்டு இறந்தவங்க குடும்பத்துக்கு வந்து பக்கத்துணையா இருந்திருப்போம். சோ அவங்களெல்லாம் வந்து நல்லபடியா வீட்டுக்கு அனுப்பியிருப்போம் ரசிகர்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு. பட் அப்படிலாம் பண்ணாம என்ன ஆனாலும் பரவாயில்லைங்க, நிகழ்ச்சியை வந்து நாங்க நடத்திதான் ஆவோம் அப்படின்ற மாதிரி கர்நாடக அரசு வந்து உள்ள வந்து நிகழ்ச்சி வந்து நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5க்கு மேற்பட்டவங்க தமிழகத்தை சார்ந்தவங்க இறந்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்படின்றத பாருங்க. இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய இரண்டு துறைகள் மாணவர்களையும் இளைஞர்களையும் அழிவு பாதைக்கு கொண்டு போகுது அப்படின்னா, ஒண்ணு சினிமா துறை, ரெண்டாவது வந்துட்டு இந்த விளையாட்டுத்துறை. விளையாட்டு துறையில எல்லா விளையாட்டையும் நான் சொல்லலைங்க, குறிப்பாக இந்த கிரிக்கெட். கிரிக்கெட் என்பது மிகப்பெரிய ஒரு சூதாட்டம். ஆனா இந்த இளைஞர்கள், இந்த மாணவர்கள், இந்த ரசிகர்கள், இந்த தொண்டர்கள் இவங்க என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல அம்மா அப்பா சாப்பிடணும்னா ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க. வீட்டுல வந்து பால் இருக்கா, அரிசி இருக்கா, பருப்பு இருக்கான்னு கேட்க மாட்டாங்க. ஆனா ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போயிட்டு கூட்ட நெரிசல்ல போயிட்டு உயிரை விடுறான். யாருக்காகன்னா எவனோ ஒருத்தன் கிரிக்கெட் வீரர், அவனுக்காக வந்து இவன் போய் இவன் உயிரை விடுறான் அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுல வந்து தமிழர்கள் போயிட்டு செத்துட்டாங்க. திருப்பூர்ல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணுங்க, ஒரு அம்மா அப்பா, ஒரே பொண்ணு, அந்த பொண்ணு இந்த கிரிக்கெட் மேட்சை போய் பார்க்க போயிட்டு அந்த பொண்ணு இறந்துருச்சு. எவ்வளவு வேதனை அந்த குடும்பத்துக்கு நினைச்சு பாருங்களேன். படம் ரிலீஸ் ஆன உடனே பேக்கெட் பேக்கெட்டா வந்து பால் அபிஷேகம் பண்றான், கட் அவுட் வைக்கிறான், தீ குளிக்கிறான், அப்புறம் வந்துட்டு அழகு குத்துறான், என்ன காவடி எடுக்கிறான். நடிகர்களுக்காகவும் இந்த கிரிக்கெட் வீரர்களுக்காகவும் இந்த இளைய சமுதாயம் அவங்களுடைய உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த ரெண்டு துறை மீதும் வந்து இளைஞர்களுக்கு மோகம் வந்து தீரவே இல்லை. மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துலதான் நடந்துச்சுங்க. அதாவது தமிழர்களுக்கு நான் சொல்ல வரேன், கர்நாடக ரசிகர்களுக்கோ கர்நாடக அரசுக்கோ இல்ல, தமிழ் ரசிகர்களுக்கு நான் சொல்றேன். இந்த கூட்டத்துல 3 லட்சம் பேரும் வந்துட்டு கர்நாடக ரசிகர்கள் இல்ல, அதுல பாதி பேர் தமிழர்கள் இருந்திருப்பாங்க. அப்ப சமீபத்துல உலக நாயகன் கமலஹாசன் பேசின அந்த மொழி பிரச்சனை, தமிழ்ல இருந்துதான் கர்நாடகா மொழி பிறந்தது, கன்னடம் பிறந்ததுன்னு சொன்னதுக்கு அவங்க என்னென்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாங்க. கமலஹாசனை வந்து நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் இழுத்து விட்டுட்டாங்க, மன்னிப்பு கேளுன்னு சொன்னாங்க, படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி இருந்தும் கூட இந்த தமிழ் ரசிகர்கள் இவர் தமிழ் மொழிக்காக தானே பேசினார் என்பதெல்லாம் தாண்டி அங்க போயிட்டு அவன் உயிரை கொடுத்திருக்கான்னா அவனுக்கு நாம ஏன் ஆழ்ந்த இரங்கல்கள் சொல்லணும்ன்றதை நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க திங்க் பண்ணி நீங்க பாருங்க. இதுல செத்தா சாவுடா, நடிகர்களுக்காகவும் விளையாட்டு வீரர்களுக்காகவும் இந்த உயிரை கொடுக்குற அப்படின்னா தாராளமா நீ கொடு. அவங்க பெற்றோர்கள் வந்து இதை வந்து கவலையே படக்கூடாது. நீங்க பெத்தீங்க வளர்த்தீங்க, அவன் போயிட்டு நடிகர்களுக்காகவும் வீரர்களுக்காகவும் கிரிக்கெட் வீரர்களுக்காகவும் அவன் போய் சாவறான்னா தயவு செய்து வந்துட்டு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அவனை வந்து வழி அனுப்பி வச்சுடுங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜென்மம் இந்த சமுதாயத்துல வாழவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் செத்தா சாவுறான்னு விட்டுறணும். கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மேகதாது பிரச்சனை இருக்குங்க. எத்தனை வருட காலமா தீராத ஒரு பிரச்சனை இந்த மேகதாது பிரச்சனை. ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்றாங்க. ஆனா நம்ம வந்து ஈபி வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம், தொடர்ச்சியாக மின்சாரம் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா அவன் தண்ணி தர மாட்டேன்றான். நம்ம விவசாயிகள் வந்து இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க மேகதாது அணையை வந்து அவன் கட்டிட்டு இருக்கிறான். சுப்ரீம் கோர்ட் கூப்பிட்டு நீங்க தமிழகத்துக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொன்னா கூட கர்நாடக மாநில அரசு ஒரு வார்த்தை கூட அதை கேட்கறது இல்ல, சட்டம் பண்றதே இல்லையா. அரசியல் சட்டத்தை மதிக்காம இன்னைக்கு வந்து மேகதாது அணையை கட்டுறதுக்கு அவங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த அணையை கட்டிட்டாங்க அப்படின்னா நமக்கு ஒட்டு மொத்தமாக விவசாயிகளுக்கு வரக்கூடிய ஒரு சொட்டு தண்ணி கூட நமக்கு வராது. இதெல்லாம் வந்து இந்த தமிழ் ரசிகர்களுக்கு, முட்டாள்களுக்கு என்னைக்குமே புரிய போறதே கிடையாதுங்க. அதையெல்லாம் மறந்துட்டான், தமிழ் மொழியை மறந்துட்டான், தமிழ் மக்கள் எல்லாத்தையும் மறந்துட்டான். எவனோ ஒருத்தன் வந்திருக்கிறான், அவன் ஜெயிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் கப்பு வின் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு அவன் உயிரை விட்டுருக்கான்னா அவன்லாம் வந்து சாக வேண்டியதுல முதல் ஆளு அப்படின்றதால நாம வந்து விட்டுறணும், அப்படி தண்ணி தெளிச்சு விட்டுறணும். டிஎம்கே அமைச்சர் மனோ தங்கராஜை பார்த்து கேட்கறாங்க. அப்ப அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்கணும்? இந்த கூட்ட நெரிசல்ல குழந்தைங்க எல்லாம் போகாதீங்க, கர்ப்பிணி பெண்கள் போகாதீங்க, இப்படி வந்து கூட்டமா வந்து கூடாதீங்க, உங்க உயிரை வந்து நீங்க விடாதீங்க பொதுவாக அவர் சொல்லியிருக்கணும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த விளையாட்டு நிகழ்ச்சிகள், கோவில் திருவிழாக்கள், இதெல்லாம் போயிட்டு நீங்க கூட்டமா போயிட்டு சாவாதீங்க, இங்கெல்லாம் போய் கலந்துக்காதீங்க, இதெல்லாம் தவிர்க்கணும் நீங்க முற்றிலுமாக அப்படின்னு அமைச்சர் தங்கராஜ் வந்து சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உங்களை கேட்டா வந்து இந்த வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லுங்க, ரொம்ப கூட்டம் கூடுற இடத்துல குடும்பமா போகாதீங்க, பாதுகாப்பு இல்லைங்க அப்படின்றத ஒரு அமைச்சர் வந்து சொல்லணும். ஆனா குறிப்பாக வந்துட்டு இந்து மதம் சார்ந்த கோவில் நிகழ்ச்சிகளுக்கு நீங்க போகாதீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க திங்க் பண்ணி பாருங்களேன். அப்ப தொடர்ச்சியாக வந்துட்டு இத்தனை ஆண்டு காலமாகவும் வந்துட்டு இந்த டிஎம்கே வந்து இந்து மக்கள் மீது அந்த விரோதத்தை வந்து விதைப்பதும், இந்து நிகழ்ச்சிகளுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருப்பதும். அப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய கட்சியில 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக வந்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவங்களும் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் இருக்காங்களா? வேற மதமே இல்லையா? இந்து மக்கள் அதுல கிடையவே கிடையாதா? ஒருத்தர் கூட இந்து மக்கள் அதுல இல்லையா? ஒரு ஓட்டு கூட இந்து ஓட்டு உங்களுக்கு அங்க வந்து அங்க விழலையா? சிறுபான்மையினர் என்று சொல்லக்கூடிய சமூகம் எதுனா கிறிஸ்தவ சமூகமும் இஸ்லாமிய சமூகம் தான். அப்ப டிஎம்கே வந்து ஆட்சிக்கு வருதுன்னா அதுல வந்து பெரும்பான்மையான ஓட்டு யாரு போடுறாங்க? இந்து மக்களுடைய ஓட்டு தான். எந்த ஒரு இந்து நிகழ்ச்சிக்கும் வந்து அவர் வந்து வாழ்த்து சொல்ல மாட்டாரு. அங்க உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உட்பட யாரும் வந்து வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இந்து மக்கள் மீது அவங்களுக்கு அந்த அளவுக்கு விரோதம் இருக்குது. இந்து நிகழ்ச்சியை கண்டாலே அவங்களுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. இப்படி இருந்தது அப்படின்னா நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இதே மாதிரி கிறிஸ்துவ நிகழ்ச்சிக்கு போயிட்டு நீங்க வந்து சாவாதீங்க, இஸ்லாமிய நிகழ்ச்சிக்கு போயிட்டு நீங்க வந்து சாவாதீங்கன்னு மனோ தங்கராஜ் அமைச்சருக்கு சொல்வதற்கு தைரியம் இருக்கா அப்படின்றத வந்து மனோ தங்கராஜ் அமைச்சர் வந்து சொல்லணும். டிஎம்கே கட்சி சார்ந்தவங்க சொல்லணும். இது வந்து ஆரோக்கியமான ஒரு விஷயமே கிடையாது. எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் எல்லா ஜாதியை சார்ந்தவங்களும் மதத்தை சார்ந்தவங்களும் டிஎம்கே கட்சியில இருக்கிறாங்க என்பதை இவங்க மறந்துடுறாங்க. ஆப்போசிட் கட்சி இங்க சனாதனம் இருக்குது, பாஜக இந்துத்துவா வந்து முன்னிறுத்துறாங்க, அவங்களை எதிர்க்கிற மாதிரி அங்க உள்ள டிஎம்கேல உள்ள அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்து அப்படி முதலமைச்சர் வரைக்குமே வந்து கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா தங்கள் கட்சியில வந்துட்டு இந்து மக்கள் இருக்கிறாங்கன்றதை அவங்க மறந்துடுறாங்க. பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, மனோ தங்கராஜ்லாம் ஒரு வெங்காயம், அவரை பத்தி எல்லாம் பேசாதீங்க, தமிழக அரசுக்கு வந்து இந்து அறநிலைத்துறைன்ற ஒரு துறை வந்து வேணும், அதுல வரக்கூடிய வருமானம் தேவை, இந்து மக்கள் காணிக்கையாக உண்டியல்ல போடுறாங்கல்ல அது ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு தேவை, இந்து மக்களுடைய ஓட்டு தேவை. ஆனா இந்து மக்களுக்கு வந்து வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, நிகழ்ச்சியில கலந்துக்க மாட்டாங்க, கோவிலுக்கு போகாதீங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க, சமூக நீதி எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. மனோ தங்கராஜ் எல்லாம் ஒரு அமைச்சராங்க, அவரெல்லாம் வந்து ஒரு வெங்காயங்க அப்படின்ற மாதிரி பதில் கொடுத்திருக்கிறாரு. இந்து அமைப்புகள் சனாதனத்தை நம்பக்கூடிய அமைப்புகள் இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த அமைச்சருக்கு எதிராக வந்துட்டு போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க. சோ இவர் வந்து மன்னிப்பு கேட்கணுன்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்துட்டு டிஎம்கே கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்துட்டு இந்து மக்களுக்கு எதிராக வந்து நடக்கும் பொழுது எப்படி வந்து இவங்க வந்து அடுத்த வாட்டி ஆட்சியை வந்து பிடிக்க போறாங்கன்றது தெரியல. ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விரோதத்தை வந்து விதைக்கிறாங்க மக்கள் மத்தியில அப்படின்றது வந்து நமக்கு தெரியலைங்க. சமூக நீதியை வந்து விரும்பக்கூடிய ஒரு கட்சி இப்படி வந்து ஜாதி மதத்தெல்லாம் வந்து பார்க்கலாமான்ற ஒரு கேள்வி நமக்கு வருதுங்க. சோ இது வந்து முதல்வர் காது வரைக்கும் போகும் அப்படின்னு நாம வந்து எதிர்பார்க்கிறோம். அவர் என்ன பண்ண போறாரு நமக்கு தெரியல. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம். தக் லைஃப் திரைப்படம் வேணும்னா போய் பாருங்க. அமுதாஞ்சன் சேடன் மாத்திரையோட மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.